J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் நம்ம பேச எடுத்துக்கிட்டது வந்து முகத்தில் அந்த வங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, melasma. எங்களோட இது படி தான் melasma. இது வந்து எதனால் வருதுன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப காமன் வந்து ஜெனட்டிக்னால இருக்கலாங்க. அதாவது வம்சாவளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் வரலாம். அடுத்து வந்து யூவி டேமேஜ், மெயினாக வந்து சன்லைட்லேயே நிறையா நேரம் வேலை செய்கிறவங்க, ப்ரொலாங் எக்ஸ்போஷர் ஆன்கோயிங்காக வந்து நிறைய நேரம், அதுவும் அந்த பதினொன்று டு மூணு மணி வெயிலே இது பண்ணுறவங்களுக்கு. அடுத்து வந்து சில ட்ரக்குனால வரலாம், சில ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரலாம். அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து சில நோய்க்காக, அதாவது ஆன்டிஷீஷன் ட்ரக்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ட்ரக் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சைட் எஃபெக்ட் மாதிரியும் இது வரலாம். ஆனால் நம்ம வந்து ப்ரையாரிட்டி பேசிஸ் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஆன்டிசீஷன் ட்ரக் வந்து கண்டிப்பாக it's a must. So அது வந்து எடுத்து தான் ஆகணும். இதுக்கு வந்து வேறு என்ன பண்ணலாங்கிறத பார்த்து அதை வந்து நம்ம சைட் பை சைடாக இது பண்ணிக்கணும். ட்ரக் வந்து நிறுத்த வேண்டாம். ஸோ இதெல்லாம் காரணம். இது எதனால் ஃபஸ்ட்டு வருதுன்னு பார்ப்போம். எதனால் வருதுன்னா பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு இருக்கும். அந்த மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து ஸ்கின்ல எபிடெமிஸ் மேலே இருக்க தோலில் இருக்கிறது எபிடெமிஸ். அந்த எபிடெமிஸ்ல வந்து மெலனோசைட்னு ஒரு செல் இருக்கும். அந்த செல்லில் மெலனோசைட்டை ஸ்டிமுலேட் பண்ணி மெலனோசைட்ல வந்து மெலனின் பிக்மெண்ட்டை வந்து ஃபார்ம் பண்றதுக்கு வந்து இது வந்து இது பண்ணும் அந்த ஹார்மோன். ஸோ அந்த மெலனின் பிக்மெண்ட்டோட அளவை பொறுத்து தான் நம்மளுடைய உடம்புல வந்து நம்ம கலர் வந்து என்ன மாதிரி இருக்கு. ரொம்ப வெள்ளையா இருக்கவங்களுக்கு கலர் வந்து மெலனின் பிக்மெண்ட் வந்து குறைவா இருக்கும். கருப்பா இருக்கவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கன்ஸ்லாம் வந்து அந்த மெலனின் பிக்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். ஆப்பிரிக்கன்ஸ் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மெலனின் பிக்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹை, நம்ம வந்து இன்டர்மீடியட்டா வரும். ஸோ அந்த மாதிரி வந்து மெலனின் பிக்மெண்ட் வந்து இதாகும். ஸோ இதில் வந்து அந்த மெலனின் பிக்மெண்ட் தான் வந்து மெயினாக வந்து அந்த கலரை வந்து கொடுக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மெலனின் பிக்மெண்ட்டோட ப்ரொடக்ஷனை வந்து எப்படி நம்ம தவிர்க்கிறது, எப்படி குறைக்கிறதுன்னு பாக்குறது. மெயினாக வந்து அது சன் எக்ஸ்போஸ்ட் ஏரியால இருந்ததுன்னா சன் எக்ஸ்போஷர்ல இருந்து அவங்களுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது, தொப்பி வச்சுக்கிறதாங்க மெயினாக சொல்லணும். முகத்துக்கு மட்டும் ஷேடு விழுற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தொப்பி வச்சுக்கிட்டு முகத்துக்கு கம்ப்ளீட்டா சன்லைட், அதுவும் பதினொன்று டு மூணு மணி வந்து முடிந்த அளவு அத்தியாவசிய தேவையில்லாம அவங்களால முடியும்னா அந்த டைம்ல வந்து வெளியில வர்றதை வந்து அவாய்ட் பண்ணணும். அவங்க வந்து இன்டோர்லயே வந்து வேலைகளை பார்க்குற மாதிரி அந்த டைமிங் வந்து பிளான் பண்ணிக்கணும். இல்ல அத்தியாவசியம் கண்டிப்பா நான் வெளியே அந்த நேரம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்கன்னா அந்த நேரங்கள்ல வந்து அவங்க வந்து ஒன்று கொடையை எடுத்துக்கலாம், இல்லைன்னா தொப்பி வச்சுக்கிடணும். இந்த ரெண்டும் வந்து கண்டிப்பா வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா அது இதாகும். அடுத்து இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும் இல்லையா, ப்ரெக்னன்சி எப்போ வரலாம், இல்லைன்னா நியர் மெனோபாஸ், இல்லைன்னா ப்ரீ மென்ஸ்ட்ரல், அந்த மாதிரிலாம் அந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனும் அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பொழுது அந்த ஹார்மோனுக்கே வந்து it will stimulate side by சைடாக வந்து மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இது பண்ணி மெலனின் ப்ரொடக்ஷனை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த ஹார்மோனில் வந்து ஏதோ இம்பேலன்ஸ் இருக்குதா, இல்லை அதனால நடக்குதான்னு தெரியல. தைராய்டு இதுலேயும் வந்து ப்ராப்ளம் வருங்க. தைராய்டு ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பிக்மெண்ட் இதாகும். ஹைப்போல வந்து அகாந்தோசிஸ் நைகிரின்னு சொல்லிட்டு இந்த கழுத்துலலாம் வரும் பார்த்தீங்களா, கழுத்துலலாம் ஒரு வெல்வெட்டியாக வந்து கருப்பு கருப்பாக அப்படி சாஃப்டாக ஒரு மாதிரி சாஃப்ட் டு டச்சாக இருக்கும். ஆனால் நல்லா திக்காக ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வரும். அட்ரினல் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா வரும். ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் ஸ்டடி வந்து பண்ணணும். நமக்கு வந்து ஏதாவது பிக்மெண்ட் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா முதல்ல ஹார்மோனெல்லாம் ரூல் அவுட் பண்ணி எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். ஸோ எல்லாமே நார்மல் அப்படின்னா அப்போ அதுக்கு அடுத்து என்ன இதாகுனா மெலனின் பிக்மெண்ட் வந்து எப்படி நம்ம வந்து ப்ரொடக்ஷனை குறைக்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த இதில் வந்து மெலனின் இது வந்து மெயினாக வந்து குளூட்டதையன் அமினோ ஆசிட்லேருந்து தான் வரும். ஸோ அந்த குளூட்டதையன் அமினோ ஆசிட்டை வந்து நம்ம இது பண்ணுறது வந்து தவிர்க்கணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து அந்த அமினோ ஆசிட் ரிச் ஃபுட்டை வந்து எடுக்கக்கூடாது. அது எது எதில் ரொம்ப அதிகமாக இருக்குதோ லைசின், சிஸ்டின் அண்ட் குளூட்டதையன் இந்த மூணு இதுவும் சேர்ந்தா குளூட்டதையான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது எல்லாமே நம்ம வந்து எப்படி ஃபார்ம் ஆகுதோ அந்த அமினோ ஆசிட் ரிச் ஃபுட்டை வந்து குறைக்கணும் குறைக்கணும் இல்லைன்னா தவிர்க்கணும். கம்ப்ளீட்டாக தவிர்க்க முடியாட்டி அட்லீஸ்ட் குறைக்க செய்யணும். வைட்டமின் சி ரிச் ஃபுட்டை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். வைட்டமின் சி வந்து மெயினாக வந்து மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அவாய்ட் பண்ணும், அந்த சிந்தசிஸை வந்து நம்ம குறைக்கும். So vitamin C rich food, citrus group fruit, மெயினாக ஆம்லா. ஆம்லா தாங்க இங்கே மெயினாக வந்து ப்ளே மெயின் ரோலு. நீங்கள் ஆம்லா வந்து தினம் ஒரு முழு நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கனாலும் சரி, ஆப்பிள் டேன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள்லாம் உணவு எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுவே வந்து உங்களுக்கு வந்து பாதி ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்டு, அடுத்து வந்து வைட்டமின் சி ரிச் ஃபுட், இந்த ரெண்டையுமே எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்கள் மெலாஸ்மால இருந்து பாதிப்பு இல்லாமல் நிறையவே இது பண்ணலாம். இதில் மெயினாக வந்து அந்த ஹார்மோன் எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து ரூல் அவுட் பண்ணியிருந்தோங்க. ஹார்மோன்ல எந்த ஒரு இது இல்லை, எல்லாமே நார்மல்னா மோஸ்ட்லி வந்து இந்த இதுலேயே நல்லா சரியாயிடும். தினம் ஒரு ஆம்லா சாப்பிடணும். தினசரி வந்து ஏதாவது ஒரு citrus group of fruit, grapes, orange, apple அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து இது பண்ணீங்கனாலே அதுலேயே ஓரளவு நல்லா இதாகும். அப்புறம் சன் எக்ஸ்போஷர் வந்து முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் வந்துருச்சு, வந்தப்பறம் நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆயின்மெண்ட் பேசிஸ் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆயின்மெண்ட்னு ஒன்று இருக்குங்க. மூணு இது கலந்தது, ஃப்ளூசினலோன், அசிட்டோனைடு, எட்ரெட்டினாய்டு, ஹைட்ரோக்வினான், மூணு காம்பினேஷன் சேர்ந்தது வந்து ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா மொமிட்டசோன், ஹைட்ரோக்வினான், அடுத்து எட்ரெட்டினான், இந்த மாதிரி மூணு சேர்ந்த மாதிரி ஒரு க்ரீம் வந்து இது பண்ணீங்கனாலே நல்லா இதாகும். ப்ளஸ் கெமிக்கல் பீலிங் இருக்க மாதிரி அசிடம் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு கிளைகாலிக் ஆசிட் ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கனாலே ஓரளவு நல்லா கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. ஆனால் திருப்பி வந்து அந்த காரணத்தை நம்ம எலிவேட் பண்ணி அந்த காரணத்தை சரி பண்ணாமல் இருந்தால் இது ஹார்மோனாக இருந்தால் திரும்ப வர வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து சன்லைட்டில் வேலை செய்கிறீங்க, அதனால் வந்து திருப்பி சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷனாக வரும். ஸோ எதனால் வருதுங்கிறத முதல்ல அலிவேட் பண்ணி அது திரும்ப வந்து பண்ணாமல் இருக்கிறத வந்து பார்த்துக்கிடணும். ப்ளஸ் வந்த பிறகு நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணாலே ஓரளவு நல்லா சரியாயிடும். தினசரி ஒரு முழு நெல்லிக்காய் உணவுல அது ஜூஸாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட மென்று சாப்பிட்ற மாதிரினாலும் சரி, எந்த whichever way you like அந்த மாதிரி எடுத்துக்கிடணும். கண்டிப்பாக முழு நெல்லிக்காய், சிட்ரஸ் குரூப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணணும். இது எல்லாம் எடுத்துக்கிட்டாலே ஓரளவு வந்து நமக்கு வந்து அந்த melasma வந்து இதாகாது. ஹார்மோன் ஸ்டடி கண்டிப்பாக பண்ணணுங்க. melasma ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்க்கு ஆயின்மெண்ட் போடுறீங்க, கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லை, இன்னும் புதுசாக வந்து அது அப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகுதுனால முதல்ல ஹார்மோன் ஸ்டடி தான். தைராய்டு, கார்டிசால், பிட்யூட்டரி இந்த மூணையுமே படிச்சுக்கோங்க. அந்த மூணுமே ஹார்மோன் ஸ்டடி பண்ணுனா நீங்கள் எங்கே வந்து ஃபால்ட்டுங்கிறத நம்ம லொக்கேட் பண்ணிடலாம். அதை பிக்கப் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி அதை ட்ரீட்மெண்ட் இது பண்ணாலே ஓரளவு வந்து கண்ட்ரோலுக்கு ஆகிடும். அதுக்கப்புறம் வந்ததை சரி பண்ணுறதுக்கு வந்து நம்ம நான் சொன்னேன் இந்த topical triple ointment plus அசிதம் plus இதெல்லாம் போட்டாலே நல்லா ஓரளவு கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். நல்ல ஒரு முகம் வந்து இதாகிடும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வங்கு வராமல் இருக்கிறதுக்கான இது வந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சன்லைட்லேயே வந்து ப்ரொலாங்காக வேலை பார்க்குறவங்க மெயினாக வந்து கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, அப்புறம் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வேலை பார்க்குறவங்க, பாலம் கட்டுறது, அந்த மாதிரி தொழில்கள்லாம் ஈடுபடுற தொழிலாளிகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ரொலாங்காக எக்ஸ்போஷர் இருக்கும். அந்த சன்லைட் வந்து எக்ஸ்போஷர் இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து ப்ரொடெக்ஷன் சன்லைட்லேருந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், தங்களை எப்படி தற்காத்துக்கணுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிடணும். அதாவது ஒன்று, முன்ன காலத்தில் வந்து நல்ல சிம்மாடுன்னு வச்சுப்பாங்க, தலை இதெல்லாம் மடக்க மறைக்கிற மாதிரி வெயில் வந்து அவங்களோட முகத்தில் படாத அளவுக்கு வந்து கட்டுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் தொப்பி தொப்பி போட்டுக்கிட்டு வேலை பார்க்கணும். அது கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஷேடு விழும் இல்லையா முகத்துக்கு, அந்த மாதிரி ஒரு தொப்பியை வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து அவங்க வந்து சிம்மாடு கூட்டி அதுக்கு மேலே எல்லா திங்ஸ் எல்லாம் தூக்குற மாதிரி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டு இது பண்ணாங்கனாலே அந்த சன்லைட் வந்து டைரெக்டாக வந்து அவங்க ஸ்கின்ல படாது. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தற்காப்பு, அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணணுங்கிறத வந்து நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணுங்க. பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து ஓரளவு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். One month two months treatment எடுத்து மெலாஸ்மாவில் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக you subject yourself for hormone ஸ்டடிக்கு வந்து கண்டிப்பாக இது பண்ணி எல்லா ஹார்மோன் ஸ்டடியும் பண்ணி அந்த ஹார்மோன் வந்து ப்ராப்ளம் இருக்கான்னு பாருங்கள். ஹார்மோனில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து இது சரியாகும். ஸோ அப்படி கரெக்ட் பண்ணிவிட்டு இன் ப்ளஸ் இன் அடிஷனாக வந்து நம்ம டாப்பிக்கெலாம் வந்து ஆயின்மெண்ட் போட்டால் வந்த இதெல்லாம் வந்து மறைஞ்சிடும், அதுக்கப்புறம் வராமல் இருக்கும். ஸோ மெலாஸ்மாவில் வந்து மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட் எடுக்கணும், வைட்டமின் சி ரிச் ஃபுட் எடுக்கணும், ப்ரொலாங் எக்ஸ்போஷர் டு சன்லைட் வந்து இருக்கக்கூடாது. அப்படி சன்லைட்டில் நம்ம இருக்க வேண்டிய வேலை இருந்ததுன்னா அந்த சன்லைட்லேருந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து தற்காத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ப்ரொடெக்டிவ் மெஷர் வந்து இது பண்ணணும். இது எல்லாம் பண்ணியுமே நமக்கு melasma வரும்னா நம்ம ஹார்மோன் ஸ்டடி வந்து கரெக்டாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணணும். அந்த இதில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணாலே எல்லாமே சரியாயிடும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.